திருக்கழுக்குன்றத்தில் மின்கட்டண உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி ஆளும் திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னாள் அமைச்சர் வளர்மதி பங்கேற்பு. அஇஅதிமுக சார்பில் மின்கட்டண உயர்வை திரும்ப பெற கோரி ஆளும் திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்ததை தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் பேருந்து நிலையம் அருகே செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சரும் அதிமுக செய்தி தொடர்பாளருமான ப. வளர்மதி கலந்து கொண்டு திமுக ஆட்சி பொறுப்பேற்று மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தி உள்ளதாகவும் பருப்பு வகைகள் உள்ளிட்ட மளிகைப் பொருட்களின் விலையினை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசிற்கு எதிராக கண்டன கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியில் அவைத் தலைவர் தனபால், மதுராந்தகம் எம்எல்ஏ மரகதம் குமரவேல், மாவட்ட பொறுப்பாளர்கள் எஸ் வந்தாராவ், பக்தவச்சலம், ஒன்றிய செயலாளர்கள் ரைஸ்மில் செல்வம், விஜயரங்கன், பேரூராட்சி செயலர் தினேஷ்குமார் உட்பட மாவட்ட, ஒன்றிய, நகர கிளைக்கழக நிர்வாகிகள், மக்கள் பிரதிநிதிகள், மகளிரணி பொறுப்பாளர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம். நியாய விலை கடைகளில் துவரம் பருப்பு,
துவரம் பருப்பு, பாமாயிலை நிறுத்த முயற்சிக்கும்,
பாமாயிலை நிறுத்த முயற்சிக்கும் அரசை கண்டிக்கிறோம்.
விடியா திமுக வாக்களித்த மக்களுக்கு, வாக்களித்த மக்களுக்கு, வரிச்சுமைகளை, பரிசாக அளிக்கும் விடியா திமுக அரசு,
வாக்களித்த மக்களுக்கு, வாக்களித்த மக்களுக்கு வரிச்சுமைகளை பரிசாக அளிக்கும் விடியா திமுக அரசு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே,
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே.
இது சாக்கடிக்குது,
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் நியாயமா?
இருண்டு போச்சு, இருண்டு போச்சு,
இருண்டு போச்சு, இருண்டு போச்சு.
விடியா திமுக ஆட்சியிலே,
விடியா திமுக ஆட்சியிலே மூழ்கடிக்காதே, மூழ்கடிக்காதே.
தமிழகத்தை இருளில் மூழ்கடிக்காதே,
தமிழகத்தை இருளில் ஏழைகள் மீது
வரிச்சுமையை ஏற்றாதே, மக்கள் விரோத, விடியா திமுக ஆட்சியிலே,
வரிச்சுமையை ஏற்றாதே. மக்கள் விரோத விடியா திமுக ஆட்சியிலே
மலிந்து போச்சு, மலிந்து போச்சு,
மலிந்து போச்சு, மலிந்து போச்சு.
மின்சாரத்துறை ஏறி போச்சு, வெங்காய விலை ஏறி போச்சு,
தக்காளி விலை ஏறி போச்சு, காய்கறி விலையும் ஏறி போச்சு, உயர்ந்து போச்சு, உயர்ந்து போச்சு.
உயர்ந்து போச்சு, உயர்ந்து போச்சு, துவரம் பருப்பு, உளுந்த பருப்பு விலைகளும்,
துவரம் பருப்பு, உளுந்த பருப்பு விலைகளும், புளி சீரகம்,
புளி சீரகம், மளிகை பொருள்களின் விலைகளும், உயர்ந்து போச்சு,
மளிகை பொருட்கள் விலைகளும் ஏறி போச்சு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விலைவாசி உயர்வை, கட்டுப்படுத்தாத, பொம்மை முதலமைச்சர்
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாத விலையில்லா அரிசியை தரவில்லை.
இல்லை, இல்லை.
இல்லை, இல்லை.
சாம்பார் வைக்க துவரம் பருப்பும் இல்லை.
சாம்பார் வைக்க துவரம் பருப்பாச்சு.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
ஸ்டாலின் அண்ணாச்சி.
ஸ்டாலின் அண்ணாச்சி.
தேர்தல் வாக்குறுதிகள் என்னாச்சு?